வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு baaghi4 படத்தோட review தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாஜித் இந்த படத்தை தயாரிச்சு ஏ ஹர்ஷா இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. tigershroff, sanjaydutt, sonambajwa, harnazsandhu நடிச்ச இந்த படத்தை சஞ்சித் அண்ட் அங்கித் பல்ஹாரா வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் 5ஆம் தேதி வெளிவந்த இந்த படம் 2 மணி நேரம் 37 நிமிஷம் ஓடி இருக்கு. 5க்கு 2.7 ரேட்டிங் வாங்கியிருக்கிற இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ரோனி ரயில் மோதி விபத்துக்குள்ளாதனால கோமா நிலைக்கு போறாங்க. 7 மாசம் கழிச்சு கண் விழிச்சு பார்க்கும்போது அவர் ஹாலுசினேஷன்ஸ் எனும் மனநல பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்கிறதாக மருத்துவர் சொல்றாங்க. அவரோ தனது காதலி இறந்து விட்டதா கூறி தினமும் கல்லறைக்கு போய் பூ வச்சுட்டு வராரு. ஆனா அவரோட சகோதரர் ஜீத்து ஒரு பெண்ணே இல்ல அப்படின்னு அவருக்கு அறிவுரை சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல போலீஸ் ரோனியை கேஸ் ஒன்றில் விசாரிக்க தனது காதலி அலிஷாவோட கல்லறைக்கு அழைத்து செல்றாரு. அங்கு வேறொருவரின் கல்லறை தான் இருக்கு. இதனால் ரோனியும் குழப்பமடைய தன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் பொய் சொல்றாங்க அப்படின்னு வாதாடுறாரு. அந்த சமயத்துல பிரதிஷாங்கிற ஒரு பெண் ரோனியின் வாழ்க்கையில வர அவர் இயல்பு நிலைக்கு திரும்ப முயற்சிக்கிறாரு. அப்போது பிரதிஷா குறித்த ஒரு உண்மை ரோனிக்கு தெரிய வரும்போது அதிர்ச்சி ஆகுறாரு. அதற்கப்புறம் உண்மையாவே அலிஷாங்கிற பெண் இருந்தாங்களா, தன்னை சுற்றி என்னதான் நடக்குது அப்படிங்கறத ரோனி கண்டுபிடிச்சாராங்கிறதா மீதி கதை. 2013ஆம் ஆண்டுல தமிழ்ல வெளியான 555 படத்தோட கதையை அதிகாரப்பூர்வமா ரீமேக்காக ஹர்ஷா என்பவர் இயக்கியிருக்காரு. அப்படியே அந்த படத்தின் கதையை தான் படமாக எடுத்திருக்காங்க. ஒரு சில காட்சிகள் மற்றும் வில்லனின் பின்புலத்தை மட்டும் சற்று மாற்றியிருக்காங்க. படத்தோட மிகப்பெரிய பலமே சண்டை காட்சிகள் தான். பாகி சீரீஸ்ல பட்டையை கிளப்பி வரும் tigershroff இந்த முறையும் அதை கச்சிதமா செஞ்சிருக்காரு. அதே சமயம் எமோஷனல் காட்சிகளையும் நல்ல நடிப்பையும் வெளிப்படுத்தியிருக்காரு. KGF 2, Leo படங்கள்ல காட்டிய அதே வில்லத்தனத்தை sanjaydutt காட்டியிருக்காரு. அவரது தம்பியா வரும் ஷௌரத் சகிதேவா சைக்கோத்தனம் கலந்த வில்லத்தனம் காட்ட உபேந்திரா லிமயு காமெடியில பட்டையை கிளப்பியிருக்காங்கன்னே சொல்லலாம். கவர்ச்சியான கேரக்டரை அறிமுகமாகும் sonambajwa சண்டை காட்சிகளையும் அசத்தியிருக்காங்க. இந்தியில முதல் படம் என்னாலுமே ஹீரோயின் harnazsandhu 2 கேரக்டர்ல மாறுபட்ட நடிப்பை தந்திருக்காரு. பின்னணி இசை படத்திற்கு மற்றொரு பக்கபலமா அமைஞ்சிருக்கு. சில கிரீன்மேட் காட்சிகள் அப்பட்டமா தெரியுது. 555 படத்தை ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுல எமோஷனல் கனெக்ட் ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. இருந்தாலுமே முடிந்த வரைக்கும் சுவாரஸ்யமா படத்தை கொண்டு செல்ல முயற்சி பண்ணியிருக்காரு இயக்குனர். சண்டை காட்சிகள், ஒரு சில ட்விஸ்ட், பின்னணி இசை இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். படத்தின் நீளத்தை சற்று குறைச்சிருக்கலாம், அது மட்டும் தான் இந்த படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். அதே மாதிரி 555 படத்தை பார்த்தவங்களுக்கு இப்படம் பெருசா ரொம்பவும் இருக்காது. மொத்தத்துல ஆக்ஷன் பட விரும்பிகளுக்கு செம ட்ரீட் படமாகவும் பொதுவான ரசிகர்களுக்கு ஆவரேஜ் படமாகவும் இந்த படம் இருக்கும். ஆக மொத்தம் baaghi4 ஓகேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.